முதல்ல இங்க நிக்கிறாங்க இந்த நாலு பேரு. உண்மையிலே சொல்றேன், எப்படி நான்கு திசைகள் முக்கியமோ, என்னம்மா திசை?
கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு.
பரவாயில்ல, நல்லா படிச்சிருக்கீங்க. கிழக்கு, மேற்கு, தெற்கு. ஓகே, அந்த அளவுக்கு இந்த நான்கு ஆசிரியர்களுமே இந்த பள்ளிக்காக அதிகமாக உழைத்திருக்கிறார்கள். உண்மைதானே? இந்த இடத்துல சிஸ்டர் ரவுண்ட்ஸ் வந்துருவாங்களோன்னு ஒரு ஒரு நிமிஷமும் நின்னுக்கிட்டே பாடம் நடத்திருக்கிறார். ஆ, ஒரு பக்கம் உங்களோட அன்பு, ஒரு ஒரு நாளும் அவங்க கொடுத்த பலவிதமான டெடிகேஷன், இந்த பள்ளிக்கூடத்துக்காக பல ஆண்டுகள் நம்மோடு இருந்திருக்கிறாங்க. ஸோ இந்த நேரத்துல நாங்க எல்லாரும் எழுந்து நின்று ஒரு நிமிஷம் எழுந்து நிற்போமா? வீடியோவை அப்படியே ஸ்டூடெண்ட்ஸ் பக்கம் திருப்புங்க. ஸோ எல்லாரும் கையை தூக்கி தட்ட போறோம். நல்ல ஒரு celebration. சொல்லுங்க, thank you teachers. We love you teachers. We miss you teachers. நல்ல ஒரு ஜோரான கைத்தட்டல். ஒரு நிமிஷம், கையை கீழே போட்டுருங்க. யோசிச்சு பாருங்க, இந்த பள்ளிக்கூடத்துல இருக்கிறதே ஒரு பெரிய சந்தோஷம். இங்க இருந்து போகும்போது அவர்களுக்குள் இருக்கக்கூடிய சின்ன சின்ன வலிகள், இன்னைக்கு நீங்க கொடுக்கிற கைத்தட்டல்ல அந்த வலி சரியாயிடும். தட்டுங்க நல்லா பிச்சு. தேங்க்யூமா. சிவா. வாங்க, முதல் டீச்சரை பத்தி சில வார்த்தைகள் வாங்க. டெய்ஸி மிஸ் எப்படிமா? நீங்க தான் சொல்லணும். இவ பயங்கரமா கதை சொல்லுவா. மகா ஜனங்களே, சின்ன வயசுல இவ என்ன படிச்சா? Third standard. கதை சொல்லுடின்னு தான் சொன்னேன். சொல்லுவா பாரு கதை. எங்க அம்மா போச்சா, துணி துவைச்சுச்சா, அப்புறம் குழம்பு வச்சுச்சு, இல்ல வந்துச்சு. பயங்கரமா கதை சொல்லுவா. ஆனா கிரியேட்டிவிட்டி ஜாஸ்தி. உண்மையிலே இந்த நாள்ல எல்லா குழந்தைகள் சார்பாக நீ சொல்ல போற இந்த ஒரு சின்ன சின்ன வார்த்தைகள் இன்னும் அந்த ஆசிரியருக்கு நான் இன்னும் ஓடணும், இன்னும் பணி செய்யற ஒரு ஆர்வத்தை கொடுக்கணும். உங்கள் சார்பாக மோனிகா, ஸோ நல்லா ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாம்.
எனக்கு வந்து டெய்ஸி மாட்டாங்க. ஆனா எனக்கு அவங்கள பத்தி அவ்வளோ தெரியாது. ஆனா ஒரு வாரம் தான் வந்து மிஸ் கூட நான் இருந்தேன். அந்த ஒரு வாரத்துலயே அவங்க எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அதுக்கப்புறம் 10th ரொம்ப ரொம்ப எனக்கு மேக்ஸே சொல்லணும்னா அவ்வளோ வராது. மிஸ் வந்து, "நீ இன்னும் முயற்சி பண்ணு, உன்னால முடியும்." நான் வந்து நல்லா சேட்டை பண்ணுவேன் மிஸ். ஆனா பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் முன்னாடி மிஸ் ரொம்ப அமைதியான பொண்ணு, இன்னும் மேக்ஸ் வந்து போடணும் அப்படின்னு சொல்லி என்னை ரொம்ப என்கரேஜ் பண்ணாங்க. அவங்க என்கரேஜ் பண்ணதுனால நான் மேக்ஸ்ல ஃபெயில் ஆயிடுவேன்னு ரொம்ப ஃபீல் பண்ணேன். ஆனா வந்து 50க்கு மேல வரும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. அதே மாதிரி எனக்கு வந்து அம்மா, எனக்கு எங்க அம்மா எப்படி அதே மாதிரி தான் டெய்ஸி மரியா மிஸ். எனக்கு ரொம்ப பிடிக்கும் டெய்ஸி மரியா மிஸ்.
I love you, Daisy Maria.
உணர்வுபூர்வமான ஒரு டாக் உண்மையிலே. டெய்ஸி மரியா மிஸ்ஸை பத்தி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். அதுலேயே ஒரு பெரிய விஷயம், ஆண்டவர் கொடுத்த ஒரு பெரிய செல்வம், குழந்தை செல்வத்தை கொடுத்து ஆண்டவர் பெருசா ஆசீர்வதிச்சாரு. அவங்க பணிகளுக்கு மத்தியில மறக்க முடியாத நிகழ்வு எங்களுக்கும் மிஸ்ஸோட கடந்து போகிற பொழுது. உண்மையிலே இந்த நாள்ல சொன்னாங்கல்ல, ஃபெயிலாக வேண்டிய நானு என்ன ஆக வச்சாங்க? அங்க நிறைய பிள்ளைங்க அழ ஆரம்பிச்சிட்டாங்க, மிஸ் போறாங்கன்றதுனால பாஸ் பண்ண வச்சுட்டாங்க. உண்மையிலே குட்டீஸ், நீங்க ஃபெயில் ஆகக்கூடாதுன்றதுக்காக நிறைய நாள் அவங்க நிறைய உழைப்பையும் நேரத்தையும் கொடுத்து நிறைய ஒர்க் அவுட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த நாள்ல நம் பள்ளியின் சார்பாக டீச்சர்ஸ் நாங்க உண்மையிலேயே உங்களை தலை வணங்கி நன்றி சொல்லி உண்மையிலேயே மீண்டும் உங்கள் பணி தொடரணும் நாங்க எல்லோருமே வாழ்த்துகிறோம் உங்களுக்கு. Thank you so much. இரண்டாவது ஜெயந்தி வாங்க டீச்சர், ஒரு நிமிஷம் முன்னாடி வாங்க. என்ன ஒரு அதிசயம்னா, நாங்கெல்லாம் வெளி பள்ளிக்கூடத்துக்கு போனோம், அக்கா உள்ளே தான் இருக்கிறாங்க, நார்மல் ஸ்கூல் தான் இருக்காங்க. ஸோ அடிக்கடி அவங்கள பார்த்துக்கலாம். உண்மையிலேயே கணக்கு டீச்சர் இல்லைங்க டீச்சர், நீங்க உண்மையிலேயே நிறைய கணக்கு டீச்சர் இருக்காங்க உங்களுக்கு. சந்தோஷம். ஆசிரியரை பற்றி சில வார்த்தைகள் நம்மோடு உங்ககிட்ட படிச்ச ஒரு மாணவி பகிர்ந்து கொடுக்குறாங்க சில வார்த்தைகள்.
சிக்ஸ்த்துலேருந்து ஜெயந்தி மிஸ் தான் எனக்கு maths teacher, class teacher. Maths எனக்கு அவ்வளோ வராது. ஃபஸ்ட்டு யூனிட் டெஸ்ட்டு, மிட்டம் டெஸ்ட்லாம் ஃபெயில் ஆகிட்டேன். செகண்டு, சிக்ஸ்த்து, செவன்த்து எல்லாமே வந்து ஒரு 25, 20, 30 அந்த மாதிரி தான் எடுத்து பாஸ் ஆனேன். எயித்து இந்த யூனிட் டெஸ்ட்டில் 15 மார்க் எடுத்து யூனிட் டெஸ்ட், மிட்டம் டெஸ்ட்டில் ஃபெயிலு. ஆனால் குவார்ட்டர்லியில் ஜெயந்தி மிஸ்க்காகவே ஃபுல் மார்க் எடுத்து. ஜெயந்தி மிஸ் ரொம்ப பிடிக்கும். இப்போ டாமினிக்ஸ் போயிட்டாங்க. டெய்லியும் மிஸ் கிட்ட பேசுவேன். டெய்லியும் மிஸ் கூடவே இருக்கணும்.
அவருக்கு அழ வருது பாவம், பேச முடியல குழந்தை. உண்மையிலேயே மிஸ் உங்களால் அவன் நிறைய மார்க் எடுத்திருக்கானா, ஸோ அதுக்கு நீங்கள் ஒரு காரணமாக இருக்கிறீங்க. உண்மையிலேயே உங்களுக்கு எங்கள் எல்லோர் சார்பாக தலை வணங்கி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் miss. Thank you so much. இவங்க பேர் எனக்கு ஸ்கூலே சொல்றாங்க மிஸ். குட்டி வாங்க, மிஸ்ஸை பத்தி சில வார்த்தைகள்.
எங்களுக்கு 9Cல Clara miss English and social எடுத்தாங்க. அவங்க நான் வந்து பாஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க. நல்லா படிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கிலீஷ் வராது அப்படி சொன்னால், இங்கிலீஷ்லாம் ஒன்றும் ஈஸி தான், கஷ்டம் இல்லை அப்படி சொன்னாங்க. அதேமாதிரி ரீசெண்டாக இப்போ வந்திருந்தப்ப நாங்கள் பார்த்தோம், 10th நீங்கள் எங்கள் பசங்க ஃபஸ்ட்டு மார்க் எடுக்கணும், அதை நான் பார்த்து ரொம்ப சந்தோஷப்படணும் அப்படின்னு சொன்னாங்க. 9C படிச்ச எல்லாரும் எடுப்பீங்களா 10th நல்ல மார்க்? எடுப்போம் மிஸ். உங்களுக்காண்டி ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்து காட்டுவோம் மிஸ் 10th.
நீங்க இருந்தா நீங்க இல்லைனாலும் நீங்க கொடுத்த மதிப்பீடுகளை பின்பற்றி நிறைய மார்க் எடுப்போம். சிஸ்டர், நோட் பண்ணி வச்சுங்க. 10C தான் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குற வாக்குறுதி கொடுத்துருக்கீங்க, அப்படிதானே? 9Cயா? Okay, super. Next year, இந்த வருஷம். ஓகே, சூப்பர். நோட் பண்ணி வச்சிருக்கோம் நாங்க, சரிங்களா? Super, thank you so much teacher. உங்களை நாங்கள் வாழ்த்தி வணங்குகிறோம் டீச்சர். இவங்க ஜெரால்ட் மிஸ் உண்மையிலே சூப்பர். தஞ்சாவூர்ல இப்பொழுது பணிமாற்றம் செய்து போயிருக்கிறாங்க. இந்த நாளிலே ஆசிரியரை நன்றி கூறி நாம் இணைந்திருக்கிறோம். அவர்களை பற்றி சில வார்த்தைகள். வாடா, அங்கேயே சிரிச்சிட்டு இருக்கா, குலுங்கி குலுங்கி வா.
புவனா.
ஆக்சுவலி இவளுக்கு பேச தெரியாதா? பேச தெரிஞ்ச ஒரு ஆள் மேல வா பார்க்கலாம். ஓடியா ஓடியா வாங்க வாங்க. சூப்பர்.
எங்க ஜெரால் மிஸ், எங்க 10Dக்கே தெரிஞ்ச மிஸ் எங்க ஜெரால் மிஸ் மட்டும்தான். நாங்க பண்ண சேட்டை அண்ணா எல்லாத்தையுமே பொறுத்துக்கிட்ட ஒரே மிஸ் அவங்க மட்டும்தான். சோசியல் எடுத்தாங்க. மேத்ஸ் அவ்வளவு அழகா சொல்லி தருவாங்க.
ஐயோ.
எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்கள. இங்க இருக்க எல்லாரையுமே எங்களுக்கு பிடிக்கும். அது அவங்க 10D அப்படின்னாலே சேட்டை பிடிச்ச கிளாஸ், எல்லாருமே திட்டி இருப்பாங்க. ஆனா எங்க கிட்ட வந்து அவங்க அது எதுவுமே காட்டியிருக்க மாட்டாங்க. வந்து நீங்க நல்ல பிள்ளைங்க தான், நீங்க நல்லா தான் படிச்சிருக்கீங்க, நல்லா எழுதுவீங்க, நீங்க ஒழுக்கமான பிள்ளைங்க, இதை மட்டும் தான் சொன்னாங்க. இதை தவிர்த்து வேற எதுவுமே சொல்லல. எங்களை இந்த அளவுக்கு மாத்திருக்காங்க அப்படின்னாலே அவங்க மட்டும்தான், அது அவங்களால மட்டும்தான் முடியும். மிஸ், நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்றேன் மிஸ். இவங்க எல்லாரையும் தாண்டி நான் உங்களை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்றேன் மிஸ். மிஸ், நீங்க மட்டுமே இல்ல மிஸ், இங்க இருக்க எல்லாரையுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். மரியா மிஸ் மேக்ஸ் எடுத்திருக்காங்க, ஜெயந்தி மிஸ் மேக்ஸ் ஒரு மார்க் போடுங்க மிஸ், ப்ளீஸ் மிஸ், ஒரே ஒரு மார்க் போடுங்க மிஸ். அப்படியே தான் பாஸ் ஆயிருக்கேன். கிளாரா மிஸ், நான் அவங்க கிட்ட படிச்சது கிடையாது, ஆனா அவங்க அவ்வளவு பிடிக்கும் எனக்கு. எங்க பார்த்தாலும் நின்று பேசுவாங்க, படிக்கிறியாமா, ஆனுவல் எக்ஸாம் கூட எப்படி எழுதுன, சோசியல் எழுதுனியா, புரிஞ்சிருக்கா, நல்ல கொஸ்டின் பேப்பர் ஈஸியா, அவ்வளவு அழகா எனக்காக கேட்டு சொல்லி கொடுத்தாங்க. பரவாயில்ல, மார்க் வரலன்னா ஃபீல் பண்ணாத. எல்லாருமே மரியா மிஸ் சொல்லவே மாட்டேன் அவங்களுக்கு அவ்வளவு பிடிக்கும் எனக்கு. இங்க இருக்க எல்லாரையுமே என்னால சொல்ல முடியல, உங்க எல்லாருக்குமே பிடிக்கும் எனக்கு தெரியும். 10D எல்லாம் ஜோரா கிளாப் பண்ணுங்க எல்லாருக்கும்.
Thank you miss.
Thank you so much. விரைவில் முடிக்கணும், நமக்கு அழைப்பு வந்துகிட்டே இருக்கு. உண்மையிலே இந்த நிகழ்வு நாங்களே எதிர்பார்க்கல. பிரைமரி ஸ்கூல் டீச்சர்ஸும் சேர்ந்து உங்களுக்கு நன்றி சொல்றதுக்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது டீச்சர்ஸ். உண்மையிலே தொடர்ந்து உங்கள் பயணம் தொடரட்டும். நம்முடைய அருட்சோதரி தலைமை ஆசிரியர்கள் கடைசியாக ரெண்டு வார்த்தை பேசி நாம் நிறைவு செய்ய இருக்கிறோம். அன்போடு மேடைக்கு தலைமை ஆசிரியர்களை அன்போடு அழைக்கிறோம். ரெண்டு வார்த்தை மேடையில் உங்களோடு இணைந்து அவர்களை வாழ்த்த இருக்கிறார்கள். நன்றி.